நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தாலா எப்படி வச்சுக்கிறான்னு சொன்னால், சுப்ஹானல்லாஹ், மனிதன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சின்ன வயசுல ஆசை கூட இருக்குமா, பெரிய வயசுல ஆசை கூட இருக்குமா? ஹதீஸ் அடிப்படையில் சின்ன வயதுல பணத்தாசை கூட இருக்குமா? சின்ன வயதுன்னு சொன்னா 5 வயசுல இல்ல, அந்த வயசுல இருக்கவே இருக்காது. ஒரு 15, 16, 17 வயசு, 20 வயசு இவர்கிட்ட கூட ஆசை இருக்குமா? 40, 50 வயசு உள்ளவர்கிட்ட ஆசை கூட இருக்குமா? 40, 50 வயசு உள்ளவங்ககிட்ட தான் ஆசை கூட இருக்கும்னு எது சொல்லுது? ஹதீஸ் சொல்லுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரெண்டு விஷயம் வளர்ந்துட்டே போகும்னாங்க. ரெண்டு விஷயம், ஒரு மனிதன் வளர வளர ரெண்டு விஷயம் வளர்ந்துட்டே போகும். அதுல ஒண்ணு என்ன தெரியுமா? ஹுப்புல் மால், பணத்தேவை, பண விருப்பம், பணத்துடைய ஆசை, சொத்துடைய ஆசை, அதுவும் வளரும். அது என்ன செய்யும்? வளர்ந்து கொண்டே போகும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க இளம் வயசு உள்ளவங்க பாருங்க, ஒரு 20 வயசு, 22 வயசு எல்லாம் சும்மா வீணுக்கு செலவழிச்சிட்டு இருப்பாங்க. விளங்கிட்டா? அதெல்லாம் ஒரு பெரிய, அவன் கல்யாணம் முடிச்சிருப்பான், ஆனா அதை கணக்கே எடுக்க மாட்டான். அது செலவழிச்சிட்டு இருப்பான். நல்ல விஷயமா இருந்தாலும் கெட்ட விஷயமா இருந்தாலும் செலவழிப்பதுல பெரிய ஒரு இது என்ன செய்யாது, அவனுக்கு இருக்காது. அனுபவப்பட்டு அடிபட்டு வேதனைப்பட்டு அப்படி போற டைம் போற நேரத்துல என்ன, சொத்து ஆசை தான் வளருது. ஆனா பொறுப்புன்னு அவன் பெயர் வச்சுக்கணும். அதுக்கு என்ன பேர் வைப்பான்? அது பொறுப்புணர்ச்சி அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் வைப்பான். பொறுப்புணர்ச்சின்னா சொத்து ஆசை. ரசூலுல்லாஹ் சொல்ற சொத்து ஆசை. அது காரணம், முதலாவது அவனுக்கு, ரெண்டாவது மகனுக்கு, மூணாவது பேர பிள்ளைக்கு. இப்படி அவனுடைய சிந்தனை என்ன செய்யும்? விரிஞ்சு கொண்டே போகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதை யஹ்ரும், அதுவும் என்ன செய்யும்? முத்திக் கொண்டே போகும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க, இன்னொன்று தூளுல் அமல் அப்படின்னு ரசூலுல்லாஹ். ஆசை நீளும் என்றாங்க ரசூலுல்லாஹ். எப்படி ஆசை இவன்ட்ட குறை இருக்கும், ஆனா வயது போக போக என்ன செய்யணும், இன்னொரு 100 வருஷம் வாழணும் பண்ண மாதிரி அவனுக்கு சிந்தனை என்ன செய்யும் இருக்கும். ஒரு 20 வயசு இளைஞர்கிட்ட கேட்டா நம்ம என்ன பெருசா வாழ போறோம் பண்ண மாதிரி அவன் பேசிக்கிட்டு இருப்பான். ஆனா அவனுக்கு 40 வயசு இருக்கலாம். ஆனா ஒரு சின்ன வயசை விட பெரிய வயது போக அவருக்கு தூளுல் அமல், சிந்தனைகள் என்ன செய்யும், கூடிக்கொண்டே போகும். இதை யார் கட்டுப்படுத்திக் கொள்வார்கள்? மார்க்கம் தெரிய தெரிய, தீன் தெரிய, எந்த பொதுவான மனித இயல்புகள் சொன்னாலும் நீங்க அதை விதிவிலக்காக எப்படி பார்க்கணும்னா, தீன் எவரிடத்தில் அதிகமாக இருக்கிறதோ அவர் அதை என்ன செய்வார், கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து தன்னை இறைவனது வழியில செலுத்திக் கொள்வார். அந்த இடத்துல மட்டும் நீங்க விதிவிலக்கு வச்சுக்கணும். இல்லைன்னா மனித இயல்பு எப்படி இருக்கும், இப்படித்தான் இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. இதனாலதான் நீங்க பார்க்கலாம், அதாவது இப்போ உங்களோட வீட்டுக்கு இங்க உள்ள பெரும்பாலானவங்க, அதாவது ஒரு சிலரை தவிர பெரும்பாலானவர்கள் உங்களோட வீட்டுக்கு என்ன செய்யறாங்கன்னா, 1 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு, 1 கிலோ வெங்காயம் போட்டு ஒரு பேக் வருது. நீங்க உடனே அதை எடுத்து கண்ணீர் வடிச்சு 2 ரக்காத்து சுஜூத் செஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் யா அல்லாஹ் எப்படி ஒன்று தந்தாய் நம்ம சொல்றவங்க யாரா இப்ப இருக்கிறீங்களா? ஒரு 90 வீதமானவர்கள். இவ்வளவுதான் வருது. என்ன, ஒரு அரிசி, கொஞ்சம் என்னது, அதாவது வெங்காயம், கொஞ்சம் சீனி, 1 கிலோ வீட்டுக்கு வருது. இது கிடைச்சோடனே கண்ணீர் வடிச்சு அழுது சுஜூத் செஞ்சு யா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் எப்படி ஒன்று தந்தாயன்னு சொல்றவங்க யாரா நம்மள இருக்கிறோமான்னு கேட்டா இல்ல, அதை எடுத்து அந்த பக்கத்துல வேண்டிய லெவலில் தான். ஏன்னா ஒரு மூட்டை வீட்டுல என்ன செய்ய ஏற்கனவே ரெடியா இருக்கும். இந்த லெவலில் தான் நம்ம இருக்கிறோம். ஆனா நம்ம ஃபித்ரா கொடுத்தோமே, அந்த நேரம் ஏழைகிட்ட கொடுக்க கூட முதலா முகத்தை தான் பாக்குறது. இவன் என்னது ரியாக்ஷன், எப்படி கண் கலங்குறானா கொடுக்கறது அதே தான். அல்லாஹ் தாரது இவருக்கு சுஜூத் இல்ல. அல்லாஹ் தார நேரத்துல இவருக்கு கண்ணீர் வடிக்கணும்னோ ரெண்டரை கா தொழணும்னோ அந்த எண்ணங்கள் எல்லாம் இல்லை. ஆனா இவர் கொடுக்கிற நேரத்துல அவரோட முகத்தை கொஞ்சம் பார்த்துக்கிறது, எப்படி அவர் பொங்குறார், எதுக்கு? இதே விஷயத்துக்கு தான். அல்லாட்ட இது பெரிய கூலியாக இருக்கலாம். ஆனா இவன் மனுஷன் எதிர்பார்க்கறத பாருங்க. ஒரு கிலோ அரிசை கொடுத்துட்டு அதே விஷயத்தை அவன்கிட்ட கொடுத்துட்டு அவன் வந்து ரெண்டு தடவை ஜஸாக்கல்லாஹ் சொல்லணும்ன்றதும் துவா கேட்டுக்கங்கன்னு வேற எக்ஸ்ட்ராவா என்ன செய்யறது, அவனுக்கு அதை டைம் தான் ஒதுக்கணும். ஏன்னா 4 பேர் கொடுத்தானா 4 பேருக்கு துவா கேட்கறது. இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, ஒரு ஆளு கொண்ட கொடுத்துட்டு துவா கேளுங்கன்னு சொல்றது தவறு. ஒரு ஆள் கொண்ட கொடுத்துட்டு துவா கேளுங்க என்று சொல்றதும் நீங்க அவர்கிட்ட கூலி என்ன செய்றீங்க, எதிர்பார்க்கறீங்க. அவர் என்ன ஒதுக்கணும் உங்களுக்காக வேண்டி? ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கணும். அவர் ஒரு நல்ல மனிதராக இருந்தால் உங்களுக்கு துவா கேட்பாரு. அது ரசூலுல்லாஹ்வோட ஹதீஸ் வேறவா இருக்குது. அவர் ஒரு நல்ல மனிதராக இருந்தார், நன்றி உள்ள ஒரு மனிதராக இருந்தால் நிச்சயமா உங்களுக்கு என்ன செய்வாரு, அவர் துவா கேட்பார். ஆனா நீங்க எதிர்பார்க்க வேண்டிய என்னது, நான் உரீது மின்கும் ஜஸா வலா ஷுக்கூரா, உங்களுக்கு நன்றியும் தேவையில்லை, உங்களுடைய கூலி எனக்கு என்னது தேவையில்லை. யாருடைய கூலி எங்களுக்கு தேவை? இறைவனது கூலி தேவை என்கின்ற அடிப்படையில தான் நம்ம என்ன செய்யணும், கொடுக்க வேண்டும். ஆனால் நாங்க வந்து அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு இப்படி ஒரு கிலோ நம்முடைய வீட்டுக்கு வந்தா அதுக்கு அழுது துடிக்கிறதெல்லாம் இல்லை. ஆனா நம்ம கொடுத்துட்டோம்டா நம்ம எப்படி எதிர்பார்க்கிறோம், நம்ம வந்து அந்த நன்றி எப்படி என்ன செய்யறோம், எதிர்பார்க்கிறோம். இந்த டிஃபரெண்ட்டுக்கான காரணம் என்ன? சிம்பிளா யோசிச்சு பாருங்க. இந்த டிஃபரெண்ட்டுக்கான காரணம் என்னதுன்னா, நாங்களும் ஒரு டைம்ல அப்படி இருந்திருப்போம். நாங்களும் நாங்கள் அப்படி பேசுறதெல்லாம் 90% 80% விளங்கிக்கிறோம். 20% உண்மையிலே அப்படி கஷ்டப்படுற மக்கள் நிறைய என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. நாங்களும் ஒரு டைம்ல அப்படி இருந்திருப்போம். எங்களுக்கு இது ஒரு தங்கமான ஒரு கட்டமும் நம்மளுக்கு வாழ்க்கையில என்ன செஞ்சிருக்கும், இருந்திருக்கும். அதே கட்டத்துல இருக்கிறவனுக்கு நம்ம கொடுக்கின்ற பொழுது அவன் சந்தோஷப்படுறான். அவனுக்கு மேக்சிமம் லிமிட். அதான் அவனுக்கு என்னது, இது கிடைக்கிறன்றது அவனுக்கு அதான் உலகத்துல சாத்தியம். அவன் அடுத்த பக்கத்துல, அதான் பக்கத்து வீட்டுல இருக்கிறான், அவனுக்கு அல்லாஹ் தஆலா கோடி கோடி என்ன செய்யறான், கொடுக்கிறான். ஆனால் ஒப்பிட்டு பார்த்தா சில பொழுதுகள்ல அவன் வந்து எந்த வகையில தகுதி இல்லாதவனாக கூட என்ன செய்வான், எங்களை பார்வையில இருப்பான். ஒப்பிட்டு இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இவன் முழுமையான தகுதி உள்ளவனாக இருப்பான். இது அல்லாஹ்வுடைய ஒரு கிஸ்மத். அல்லாஹ் தஆலா பிரிக்கிற முறைகள்ல வந்து இதனுடைய நியாய அவநியாயங்கள் எங்களுக்கு புரியாது. ஆனா அல்லாஹ் அப்படித்தான் என்ன செய்வான், பிரிக்கிறான் என்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, எனவே நம்ம என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நம்ம ஏன் இந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு மாறி இருக்கிறோம் என்பதற்கு பெரிய ஒரு உதாரணம் இது. எப்பொழுதும் நம்ம ஒன்றை பழக்கிவிட்டால், இது மனித இயல்பு, நம்ம ஒருத்தருக்கு ஒன்றை பழக்கிவிட்டால் அடுத்த செக்ஷனுக்கு அது என்ன செய்யும், போகும். இது அதாவது பிரச்சனை இல்லாம மாறிடும். அதனாலதான் சொல்வார்கள், அதாவது குழந்தை வளர்ப்பு சம்பந்தமாக சொல்ற நேரத்தில் என்ன சொல்வார்கள் சொன்னால், நம்ம ஒரு கஷ்டப்பட்ட ஒரு சமுதாயமாக நம்ம இருந்தோம்.
நமது பெற்றோர்கள் அல்லது நாங்கள் எங்களை என்ன வச்சுக்கோங்களேன், நம்ம கஷ்டப்பட்ட ஒரு சமுதாயமா இருந்தோம். நம்ம பட்ட கஷ்டம் பிள்ளை என்ன செய்யக்கூடாது, படக்கூடாது என்பதற்காக வேண்டி அவனை வந்து என்ன செஞ்சோம், கஷ்டத்தை காட்டாமலே அவனை என்ன செய்யறோம், வளர்க்கிறோம். அவன் என்ன செய்யறான்னு சொன்னால் கஷ்டம் தெரியாதவனா வளர்ந்துட்டான் தானே. அடுத்தது அவன் செய்யற வேலை என்னன்னு சொன்னால் ஒரு ஃபசாதான ஒரு என்னது பொறுப்பற்ற ஒரு நிலைக்கு அவன் வருவான். அதுக்கு பின்னால அந்த பொறுப்பற்ற நிலையால மறுநிலை என்ன வரும், கஷ்டமான ஒரு சூழ்நிலை வரும். திருப்பி அவன் உருவாக்குறவன் யாரா இருப்பான்? நம்ம பட்ட கஷ்டம் என்ன செய்யக்கூடாது, படக்கூடாது. அதான் கஷ்டப்பட்டவர்கள் நல்ல திறமையானவர்களை உருவாக்குறாங்க. திறமையானவர்கள் சோம்பேறிகள் என்ன செய்யறாங்க, உருவாக்குறாங்க. சோம்பேறிகள் கஷ்டமான சூழ்நிலை என்ன செய்யறாங்க, உருவாக்குறாங்க. தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ். அந்த காலங்களை தான், அதான் ஒரே விதமான காலங்களை தான் நாம் சுழன்று வர செய்கிறோம் மனிதர்களுக்கு மத்தியில். மனிதர்களுக்கு மத்தியில தோல்வி, வெற்றி, உயர்வு, தாழ்வு, இந்த மாதிரி ஒரே விதமாகத்தான் நாம் மனிதர்களுக்கு மத்தியில் என்ன செய்கிறோம். ஒரு நூற்றாண்டு எடுத்தீங்க என்று சொன்னால் அந்த நூற்றாண்டுடைய ஆரம்பமும் கடைசியும் போன நூற்றாண்டுக்கு சமமா இருக்கும். ஒரு நூற்றாண்டு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் போன நூற்றாண்டுக்கு அது என்ன செய்யும், சமமாக இருக்கும். எல்லா விஷயத்திலும் கொள்கை ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக எல்லாம் நீங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம். இது எப்படி உருவாகுது என்று பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த திருப்தியற்ற மனநிலை இருக்குது. இந்த மனநிலையுடைய விளைவாக்கம் தான் இந்த சமுதாயத்தில் நம்ம காணக்கூடிய இந்த பகுதிகள் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, மனிதனை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுடைய நிஅமத்தை எதிர்பார்க்கிற நேரத்தில் கூட ஆசைப்படுவது இஸ்லாம் நிறைய என்ன செய்யுது, வரவேற்கு, தடை செய்யல இஸ்லாம். ஆனால் அப்படி எதிர்பார்க்கிற நேரத்தில் கூட அது மார்க்க ரீதியான ஒரு கோணத்தில் இருக்கணும் இஸ்லாம் என்ன செய்யும். நீங்க எதிர்பார்க்கிற நேரத்தில் கூட உங்களோட எண்ணத்துல என்ன இருக்கணும், யா அல்லாஹ் இதன் மூலம் நான் ஏழைகளுக்கு என்ன செய்யணும், உதவி செய்யணும், கஷ்டப்பட்டவர்களுக்கு நான் என்ன செய்யணும், சரி, சமூக ரீதியான வேலைகளை நான் செய்ய வேண்டும், இதன் மூலம் நான் ஜக்காத்து கொடுக்க வேண்டும், இதன் மூலம் நான் ஒரு ஒரு என்ன ஒரு இறைவனுக்கு அதாவது நன்றி உள்ளவனாக மாற வேண்டும். அல்லாஹ் தஆலா Qur'an ல சொல்றான், ஹுத் மா ஆதைதுக் வ குன் மினஷ் ஷாகிரீன். ஹுத் மா ஆதைதுக், நான் உனக்கு எதை தந்தேனோ அதை எடுத்துக்க, நன்றி உள்ளவனாக இரு. அல்லாஹ் Qur'an ல சொல்லக்கூடிய வார்த்தை ஹுத் மா ஆதைதுக், நான் உங்களுக்கு எதை தந்தேனோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள், பின்னர் நன்றி உள்ளவனாக என்ன செய்யுங்க, இருங்கன்னு அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான் சொல்வதை நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, சஹீஹ் புகாரிலே நம்ம பார்க்கக்கூடிய செய்தி, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குளித்துக் கொண்டிருக்கிறான். அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியும், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு பெரிய சோதனை இருந்துச்சு. பெரிய சோதனை. என்ன சோதனை அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இருந்த பெரிய சோதனை? ஒரு நோய், தொடர்ச்சியான ஒரு நோய் அவருக்கு என்ன செஞ்சது இருந்தது. அல்லாஹ் தஆலா அந்த நோய் என்ன செஞ்சா அவருக்கு குணப்படுத்தினான். அதை தான் பார்க்கிறோம். இந்த குணப்படுத்தினது என்றது ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா அவருக்கு இருந்த நோயை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த பெரிய ஒரு கிஃப்ட். இவர் குளிச்சு கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு அதாவது வெட்டுக்கிளி என்று சொல்லுவாங்களே, வெட்டுக்கிளியுடைய ஒரு கால் பகுதி, அந்த ஹதீஸ்ல எப்படி வருதுன்னா தங்க வெட்டுக்கிளியுடைய ஒரு கால் பகுதி கண்ணா கீழே வந்து என்ன செய்யுது, உழுது தங்கமா.
தங்கமா விழுந்தா நம்ம குளிப்போமா எடுப்போமா? அதை தங்கமா வந்து ஒரு வெட்டுக்கிளி விழுவுது, சரியா? நமக்கு இந்த வெட்டுக்கிளி இது அப்படின்னு நம்ம என்ன செய்ய போறது இல்ல, விட போறது இல்ல. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாருன்னா அப்படியே ட்ரெஸ்ஸால போய் என்ன செய்யறாங்க, அந்த ட்ரெஸ்ஸால போய் அதை பிடிச்சி எடுத்துட்டாங்க. அந்த ட்ரெஸ்ஸால சுருட்டி எடுத்துட்டாங்க. எடுத்த உடனே அல்லாஹு தாலா அழைப்பு, அல்லாஹு தாலா சோதிக்கிறான். இங்க இந்த முக்கியம் என்ன தெரியுமா? அல்லாஹ் உங்களுக்கு ஒரு செல்வத்தை தந்தால், நல்ல பண விருட்சியை தந்தால், அல்லாஹு தாலா உங்களுக்கு நல்ல விசாலத்தை தந்தால் நீங்க அதை எப்படி எதிர்கொள்றீங்கன்றது ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒரு விஷயம். எடுக்கிறதுல இறைவன் சந்தோஷம் தான் அடைகிறான். அம்மா பினிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ். அல்லாஹ் உங்களுக்கு தந்த அந்த நிஅமத்துல நீங்க தஹதீஸ் பண்ணுங்கன்னு சொன்னா வெளிப்படுத்துங்க, கஞ்சனாக இருக்காதீங்க. நீங்க ஒரு உங்கள்ட்ட அல்லாஹ்வுடைய நிஅமத் விளங்கணும், அல்லாஹ்வுடைய நிஅமத் உங்கள விளங்கணும். அப்ப அல்லாஹ் தாலா அதை விரும்புகிறான். ஆனால் அதை நீங்க எப்படி வெளிப்படுத்துறீங்கன்றது மிக முக்கியம். பெருமைக்காரனாக வெளிப்படுத்துறீங்களா, மற்றவனை கேவலமா நினைச்சு வெளிப்படுத்துறீங்களா, எல்லாம் உங்களால தான் நினைச்சு வெளிப்படுத்துறீங்களா, அல்லது இந்த சமூகத்துக்கு நாம் பெரிய ஒரு அருள் என்கின்ற அடிப்படையில் வெளிப்படுத்துறீங்களா? நான் இருக்கிறது என் குடும்பத்துக்கு பெரிய ஒரு என்ன ஒரு அருள் என்கின்ற, அதாவது நீங்க உயர உயர முதல் சந்தோஷப்படணும் நீங்க, உங்களோட குடும்பம் சந்தோஷப்படணும். அவன் வளர்ந்தானா எங்களை பாப்பாண்டு, அவன் வளர்ந்தானா எங்களை நிறைய பேருக்கு அவன் வளர்ந்து என்ன பிரயோசனம்னு கேட்கறவங்க தான் இன்றைக்கு நிறைய பேர் என்ன செய்றாங்க இருக்கிறாங்க. கஷ்டப்படக்குள்ள மட்டும் ஊர் ஊரா வந்து கண்டு இருந்தான், வளர்ந்த பிறகு அவனை காணா, விளங்கிட்டா? வளர்ந்த பிறகு அவனை காணாம் என்று சொல்கின்ற லெவல்ல இருக்கிறாங்க. இன்னும் எத்தனையோ பேர் என்ன சொன்னால் அவங்களுடைய குடும்ப உறவை சேர்த்தல் எதோட முடிஞ்சிருது தெரியுமா? பெருநாள் வந்த உடனே ஒரு எம்பளை போச்சு அனுப்பி விடுறது. அதை துறக்க முந்தி அவனுக்கு தெரியுதுல எவ்வளவு இருக்கும். குடும்பத்துக்கெல்லாம் என்ன செய்யறது அனுப்பி விடுறது. அவனும் வரமாட்டான், அவனும் என்ன வரமாட்டான். உறவுகளை சேர்ந்து நடக்கிறாராம். என்ன உறவுகளை சேர்ந்து நடக்கிறது? அவர் பிஸி, அதனால எம்எல்ஏ கொண்டு வச்சு ஒரு 300 ரூபாய் வச்சு குடும்பத்துக்கு ரைட்டா, உமா பெரியம்மா அவங்களுக்கு அனுப்பிவிட்டாச்சு, குடும்பத்தை சேர்ந்து நடந்தாச்சு. இவர் எதை எதிர்பார்க்கிறாரு? மறுமையில சொர்க்கத்தை. இந்த இதை கொடுத்துட்டு மறுமையில நீ வந்து இஸ்லாம் எதை எதிர்பார்க்குது? அவங்களுக்கு போய் சலாம் சொல்றது, துவா கேட்கறது, அவங்களோட சந்தோஷமா இருக்கிறது, உட்கார்றது. அதுக்கப்புறம் நீ ஒரு சந்தோஷமாக எவ்வளவு கொடுத்துட்டு அது வேற. ஆனால் உங்களது வளர்ச்சி ஒரு குடும்பத்துக்கு சந்தோஷமா இருக்கணும், ஊருக்கு சந்தோஷம் இரண்டா. சிலர் வளர்றது ஊருக்கு சந்தோஷம், குடும்பத்துக்கு சந்தோஷமே இல்லை, குடும்பத்துக்கு சந்தோஷமே இல்லை. நீ வளர்றத வளர்ச்சி முதல் சந்தோஷமாக யாருக்கு இருக்கணும்? உனக்கு சொந்த உறவுகளுக்கு என்ன செய்யணும்? சந்தோஷமா இருக்கணும். உனக்கு ஊருக்கு சந்தோஷமா இருக்கணும். எப்ப அது இருக்கும்? நீ வெளிப்படுத்துகின்ற முறையில தான், நீ வெளிப்படுத்துகின்ற முறையில தான் அந்த சந்தோஷமே என்ன செய்யும் இருக்கும். பாருங்க, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அதை எடுக்க ஓடுறாரு. எனவே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு பொருளாதாரம் எனக்கு கிடைக்குது, அது தங்க வெட்டுக்கிளியுடைய கால், அதை எடுக்கத்தான் அவர் ஆசைப்படுறாரு. அவர் ஒண்ணு என்ன நினைக்கல, என்னது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் எனக்கு தந்தது போதுமானது, இது வேற யாராவது எடுத்துட்டு போட்டோம்னு அவர் என்ன செய்யல, நினைக்கல. அவர் போய் என்ன செய்யறாரு? எடுக்கிறாரு. எடுத்தோடனே அல்லாஹ் கேட்கிறான், யா அய்யூப், அய்யூபே அலம் அகுன் அக்னைதுக அம்மா தரா, இப்ப நீங்க காண்றதை விட்டு உங்களை நான் தேவையில்லாதவனா ஆக்கலையா? இது உங்களுக்கு இப்ப தேவையா? இது இதை விட உங்களுக்கு பெரிய தேவை, நான் உங்க தேவையை நிறைவேற்றவில்லையா? ஆரோக்கியமானவன் ஆக்கிக்கிறேன், உங்களுக்கு எல்லாமே என்ன செய்து நான் தந்திருக்கிறேன். அல்லாஹ் தஆலா அதுக்கு முந்தைய என்னது டபுளாக கொடுத்தேன்னு Qur'an ல என்ன செய்யறான் சொல்லி, ஆரோக்கியம் அதோடு சேர்த்து ரஹ்மத்தை நம்ம என்ன செய்தோம் கொடுத்தோம் Qur'an ல சொல்றான். எல்லாமே உங்களுக்கு தந்து இதுக்கு பின்னால என்ன செய்றீங்க போறீங்களே என்று அல்லாஹ் கேட்கிறான். அதுக்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துல பதில் என்ன சொன்னார் என்று சொன்னால், கால பலா யா ரப், யா அல்லாஹ் நீ எனக்கு நிறைய தந்திக்கிற, நீ எனக்கு நிறைய தந்திருக்கிறாய். வலாக்கின் லா கினா லி அன் பரக்கத்திக், ஆனால் உனது பரக்கத்தை விட்டு நான் வேண்டாம் என்று இருக்கக்கூடிய நிலையில் நான் இல்லை. நீ எதை தந்தாலும் நான் அதை அப்படியே எடுக்கிற நிலைமையில தான் நான் என்ன செய்றேன், இருக்கிறேன் என்று. லா கினா அன் பரக்கத்திக், உனது பரக்கத்தை விட்டு. இங்க பாருங்க, இங்க பரக்கத்து என்ன அடிப்படையில் யூஸ் பண்ணப்படுது? நிறைய பரக்கத்தா இருக்கிறேன்னு சொல்றோமே, அந்த கருத்துல இது யூஸ் பண்ணப்படுது. இந்த இடத்துல வந்து சின்னதுலையும் பரக்கத்துன்றது கருத்துல யூஸ் பண்ணப்படல. இந்த இடத்துல என்னன்னா நிறைகிறது. அதனாலதான் சொல்றாரு, தங்க வெட்டுக்கிளியுடைய கால் அவர் என்ன சொல்றாரு, பரக்கத்துன்றாரு. அப்ப லாகினா அன் பரக்கத்தி, நீ தந்த பரக்கத்தை விட்டு நான் வேண்டாம் என்று சொல்ற லெவல்ல என்னைக்கும் இருக்க மாட்டேன். அதாவது நான் கோடான கோடீஸ்வரனா இருந்தாலும் நீயா உண்டு ஃப்ரீயா தார டைம்ல நான் அதை வேண்டாம் என்று சொல்ற இடத்துல நான் இல்லை. இது வந்து அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் தனக்கு ஒரு நியமத்து கிடைக்கிற நேரத்தில் எதிர்கொண்ட முறை. எப்படி எதிர்கொண்டாருன்னா, எனது டேலண்டால, எனது இதால விளங்கிட்டா, எனது அந்த பெரிய சிந்தனையால கிடைக்கிற மாதிரி அதை எதிர்கொள்ளல. ஆனால் இன்றைக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை. வளர வளர நம்ம பார்க்கிறோம், இறைவனுடைய நன்றி இல்லாதவர்களான பேச்சுக்களை நிறைய என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்ப திருப்தி என்பது நாம எப்பயும் இப்படி விளங்கக்கூடாது, இல்லாதவன் திருப்தி அடைகிறது அல்ல, உள்ளவர்கள் நிறைய மூலா திருப்தி அடையணும். உள்ளவர்கள் எப்படி திருப்தி அடையணும்? இறைவன் என்னை எப்படி ஆக்கி இருக்கிறான், மேலதிகமான உள்ளவர்களை பார்க்காமல் நம்ம எப்படி இருக்கிறோம். ஏண்டா இவனுக்கு ஆசை சின்னதா இருக்கு, வளர வளர வளர்ச்சி வளர வளர எப்படி இருக்கும்னு சொன்னா கோடிக்கு 2 கோடி ஆசை வரும், 2 கோடிக்கு 4, இவன் 1000க்கு 2000 ஆசைப்பட்டு அவன் அவனுக்கு ஏற்ற மாதிரி அவன் ஆசைப்படுறது இந்த இடம் வரும். இதனால நம்ம பார்க்கிறோம், ஒரு கம்பெனி, ஒரு மேனேஜர் இருப்பாரு, அதுல கீழே உள்ள எம்ப்ளாயிஸ் இருப்பாங்க. அவங்களோட வேலை செய்யற நேரத்துல ஏதாவது ஒன்று நடந்துட்டுன்னு வைங்களேன், வெற்றியான ஒரு விஷயம் நடந்துட்டு, அப்போ வந்து கம்பெனி மேனேஜர் சில பெரும்பாலும் நல்லா பேசுறவங்களும் இருக்கிறாங்க. பெரும்பாலும் பேச சாதாரண இந்த கம்பெனியெல்லாம் பேசக்கூடியவங்க எப்படி பேசுவாங்கன்னா, தன்னை பெருமைப்படுத்தி பேசக்கூடிய எத்தனை பேர் என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. ஏன் மேனேஜ்மெண்ட் பாக்குறீங்க தானே, அந்த கம்பெனி பாருங்க, இந்த கம்பெனி பாருங்க, நான் எப்படி மேனேஜ் பண்ணிக்கிறேன், இவ்வளவு நஷ்டமான சூழ்நிலை எப்படி நான் கொண்டு போறேன், அப்ப நீங்க வந்து சப்போர்ட் பண்ணணும். இப்ப நான் அவருடைய திறமை தான் முதல்ல சொல்லுவாரு. இதே நேரம் விழுந்துட்டேன்னு வைங்களேன், வணங்கிட்டேன், உங்களை வச்சு என்ன பிரயோசனம்? அதே ஆள் தான் உங்களை வச்சு என்ன பிரயோசனம், எல்லா நஷ்டத்துக்கும் நீ தான் காரணம். அப்படின்னா என்ன, என்றைக்கு இவர் நஷ்டப்பட்டதில்லை, இவருடைய அறிவு தோல்வி அடைந்ததில்லை, இவருடைய அந்த என்னது திமிரு போனதில்லை. என்றைக்கும் என்ன நினைக்கணும்டா, வீழ்ச்சியோ உயர்ச்சியோ உயர்வோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு என் அறிவு வந்து என்ன செய்யாது, சரியா நிக்காது. ஒரு டைம்ல ஒன்றை சரி கண்டு போய் நல்லதுல விழும், இன்னொன்று அதே விஷயம் ஒரு தவறுல கொண்டு போய் என்ன செய்யும், விழ செய்யும் என்கின்ற ஒரு மனோபாவம் இருக்கணும். அப்படி எதிர்கொள்ளணும். அந்த செல்வத்தையும் சுகத்தையும் பண்பையும் அப்படி எதிர்கொள்ள பழகினீங்க என்று சொன்னால் உள்ளத்துல பெருமை வராது, மற்றவனை மட்டம் தட்டுகின்ற எண்ணம் வராது, நான் வானத்திலிருந்து விழுந்த மாதிரியான சிந்தனைகள் என்ன செய்யாது, வராது. உங்களது வளர்ச்சி உங்கள் குடும்பத்துக்கு உங்களோட சமூகத்துக்கு பெரிய ஒரு சந்தோஷமா என்ன செய்யும், அது இருக்கும். அல்லாஹ் உங்களுக்கு டபுள் ட்ரிபிளா என்ன செய்வான், தந்து கொண்டே இருப்பான். அல்லாஹ் தாலாவும் அதிகமாக என்ன செய்வான், அல்லாஹ் தாலா உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நம்ம முதல் அதாவது அந்த அடிப்படையான விஷயத்துக்கு அடுத்தாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அம்சம், அல்லாஹு தாலா தருகின்ற செல்வத்தை எதிர்கொள்வதிலும் எங்களது திருப்தி இருக்குது.
அல்லாஹ் தாலா எங்களுக்கு தரக்கூடிய செல்வத்தை எதிர்கொள்கின்ற முறையில் எங்களுடைய திருப்தி என்ன செய்கிறது, இருக்கிறது. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்னா, மனிதனுடைய இயல்பு எப்படி இருக்கும்னா, இதா மஸ்ஸஹுல் ஹைரு மனுஆ, ஹைர் வந்துட்டாலே, ஹைர் என்ற இங்க அல்லாஹ் சொல்றது செல்வம், செல்வம் வந்து விட்டாலே அவன் அடுத்த யோசனை என்ன இருக்குது, எப்படி கொடுக்காம இருக்கிறது. எப்படி சில பார்க்கலாம், நீங்க ஒரு சாதாரண அதாவது சொத்துக்கள்ல சாதாரண நிலையில இருக்கிற நேரத்துல எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க, எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. கொஞ்சம் வளர்ந்த உடனே இந்த இவெல்லாம் இருந்தா பெரிய பிரச்சனை ஆயிருமென்று அந்த எல்லாம் என்ன செய்யறது, கழுவி விடுறது. டீசென்ட் இல்லாத ஆட்கள், என்ன சரியான ஒரு டீசென்ட் இல்ல, ஒரு மெனஸ் இல்லாத ஆட்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பெயர்களை சொல்லி சொல்லி அவனை தட்டி விடுறது. அதுக்கு பின்னால பெரிய லெவலுக்கு ஆகின பின்னால இவரோட என்ன செய்வாங்க, அப்படித்தான் இருப்பாங்க. ஆனா ரசூலுல்லாஹோட வாழ்க்கையில நம்ம கண்ட பெரிய சிறப்பு என்ன தெரியுமா? ஆரம்பத்திலையும் பிலால் தான் இருந்தாரு, காபத்துல்லாஹ்க்குள்ள நுழையிற இடத்துலையும் அதே பிலால் தான் என்ன செஞ்சாரு, இருந்தாரு ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த ஒரு மிக முக்கியமான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு போயிருக்கலாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு இந்த சமுதாயத்தில் என்றைக்கும் இடம் உள்ளவர்கள், அவர்களுக்குரிய இடம் அவர்களுக்கு கிடைச்சிடும். ஆனா கிடைக்காம போகலாம்னு நினைக்கிறோம், ரசூலுல்லாஹ் பக்கத்துல என்ன செஞ்சாங்க, வைத்துக் கொண்டார்கள். அவர்களுக்குரிய மன்சிலத்தை என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டினார்கள் என்பதை பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா எங்களுக்கு சொத்துக்களையும் செல்வங்களையும் திறக்கிற நேரம் இருக்குது. அந்த திறக்கிற நேரத்தில் ஆசையோடு எதிர்கொள்ள வேண்டியதான். ஆனா அந்த ஆசை எங்களை வணக்க வழிபாடுகளை விட்டு தூரமாக்காமல், எங்களை வந்து என்னது பெருமையை கொண்டு வராமல், மற்றவர்களை மட்டம் தட்டுகின்ற அல்லது கேவலமாக பார்க்கின்ற ஒரு சூழ்நிலையை கொண்டு வராத அமைப்பில் என்ன செய்ய வேண்டும், அந்த ஆசை எங்களுக்கு இருக்க வேண்டும். எனவே அது ஒரு திருப்தி, அது ஒரு திருப்தி. ஏன்னா அல்லாஹ் தஆலா அது கிடைக்கிறவன் எதிர்பார்க்கிறது ஒன்றே ஒன்றுதான், சுக்ர், நன்றி மற்றவர்களுக்கு கொடுக்கிறது. அல்லாஹ் தஆலா லா நுரீது மின்கும் ஜஸாஅ வலா ஷுக்கூரா. ஆனா நீ நன்றி செலுத்தணும் அல்லாஹ் தஆலா எதிர்பார்க்க, நீ மத்தவன்ட்ட என்ன செய்யக்கூடாது, நன்றியை எதிர்பார்க்க கூடாது. இது அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம்.